இலங்கையின் பல்வேறு பரிமாணங்களில் உயரிய ஆற்றலையும் உயரிய நோக்கத்தையும் உயரிய சிந்தனையும் கொண்ட ஒரே ஒரு ஊடகமான மொஹபத்.
இப்போது இலங்கையில் 8 மணி, காலை 8 மணி. வணக்கம், ஆய்வோன், அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். முஹப்பத் ஊடகத்தின் கேமராக்களில் இவ்வாறு தான் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. இந்த நேரத்தில் கூட விசேஷமாக மினி சூறாவளி என்று சொல்லலாம். முக்கியமாக மினி சூறாவளி என்று சொல்லலாம். உண்மையிலேமே அவ்வளவு பவராக இந்த காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. இறைவன் தான், கடவுள் தான், எல்லாருக்கும் பொதுவான கடவுள் தான் மக்களை காப்பாற்ற வேண்டும். ஆகவே அன்புள்ள மக்களே, விசேஷமாக முகப்பத்தோடு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விசேஷமாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் பாதுகாப்பாக உங்கள் சூழலில் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். மரங்கள் இருக்கும் இடத்தில், மண் சரிவு இருக்கும் இடத்தில் நீங்கள் நிற்க வேண்டாம் என்பதை உங்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை செய்கின்றது. வானிலை அவதான நிலையம் எச்சரிக்கை செய்கின்றது. அதே போன்று முகபத் ஊடகம் சார்பில் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். முகபத் ஊடகத்திற்காக நான் உங்கள் அன்பின் கவிதை நிசாம். இன்னும் பல விசேஷமான தகவல்களை தருவதற்காக எங்கள் முகப்பத்தின் பணிப்பாளர்கள் விசேஷமாக பணிபுரிகள் தயாராக இருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த சூறாவளி, மினி சூறாவளி காரணமாக காலை இப்போது 8 மணி ஆக இருந்த நேரத்திலும் கூட வெளியில் செல்ல முடியாது. விசேஷமாக எங்கள் வாகனங்களில் செல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு எப்படி இந்த நாட்டில் நடக்கும் நிலைமைகளை எப்படியாவது முகப்பத்தின் எமது கேமராக்களில் பதிவு செய்து உங்களுக்காக நாங்கள் தர காத்திருக்கின்றோம். சற்று பொறுத்திருங்கள், பாதுகாப்பாக இருக்குமாறு உங்களை அன்புடன் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். பொறுத்திருங்கள். முகப்பத்திரும் முகப்பத்தாக தமிழ் பேசும் உள்ளங்களின் அன்பு குரல் முகப்பத் டிவி. ஆகவே உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். எமது MUHABBATH TV Sri Lanka, Muhabbat .lk, Muhabbat Sri Lanka போன்ற முகநூல் நேரலைகளை உங்களுக்கு பார்க்கலாம். அதே போன்று எமது முகப்பத் டிவியை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், வைத்துக் கொள்ளுங்கள். எமது வாட்ஸ்அப் இலக்கம் 070 222 53 53, 070 222 53 53 என்ற வாட்ஸ்அப் மூலமாக. அதோ காற்று பலமாக வீசுகின்றது. காற்று, பலத்த காற்று இப்போது வீசிக் கொண்டிருக்கின்றது. ஒரே அடியாக இந்த காற்றை தாங்கி பிடிக்க முடியாது. ஆனால் இந்த காற்று மினி சூறாவளியாக வீசிக்கொண்டிருக்கின்றது. எமது வாட்ஸ்அப் இலக்கம் 070 222 53 53 என்ற வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அதே போன்று எமது முஹப்பத் டிவியை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு உடனுக்குடன் எமது செய்திகள் கிடைக்கும். ஆகவே ஒரே அடியாக விட்டு விட்டு சூறாவளியாக மீண்டும் மற்ற அலை வந்து கொண்டிருக்கின்றது. ආයුබෝවන්, අස්සලාමු අලයිකුම්, ගුඩ් මෝර්නිං. இன்று 2025 நவம்பர் மாதம் 28ஆம் தேதி. இப்போது காலை நேரம். முக்கியமாக இவ்வாறு தான் முகப்பத்து ஊடகத்தில் கொழும்பில் தற்போது இப்போது 7:30 மணி. இவ்வாறு தான் காலநிலை இருக்கின்றது. ආයුබෝවන්. විශේෂයෙන්ම මෙතන 28යි 11යි 28 දින උදෑසන කොළොන්නාව, මැගඩ කොළොන්නාව, ග්‍රෑන්ඩ් පාස්, වැල්ලම්පිටිය ඒ වාගේ ප්‍රදේශය තත්ත්වයේ මෙසේ මොහබ්බත් ආදරේ නාලිකාව ඔබ සාදරයෙන් පිළිගන්නවා. ඇත්ත තත්ත්වයේ මෙන්න මේ විදිහට. நான் உங்கள் அன்பின் கவிப்புயல் சாம் நிசாம். முஹப்பத் ஊடகத்துக்காக மலையில் நனைந்து கொண்டுதான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். ඔව් බණ්ඩාර මහත්තයා, මේ මොකද තත්ත්වය දැන් මේ පැත්තේ කොහොමද?
දැන් මේ පැත්තේ වැඩියෙන්ම හුලං සැර වැඩි නිසා ගම් වතුර තත්ත්වය වැඩි වෙමින් පවතී. මේ නිසා මේ ජනතාව මහා මාර්ගයට රැස් වෙලා සිටිනවා. වෙන ඉතින් කරන්න දෙයක් නැති නිසා කිසිම තාම කවුරුත් ඇවිල්ලා නැහැ බලන්නවත්. ඒ නිසා මේ
මේ ජනතාව මහපාරට බැහැලා ඉන්නේ වතුර.
ඔව්,
දැන් අපිට ගිහිල්ලා මේ වීඩියෝ ගත කරන්නත් බෑ. මේ උඩ තට්ටුවේ ඉඳලා මේ වීඩියෝ රූගත කරන්නේ.
ඔව්.
ඇත්ත වශයෙන්ම.
වැල්ලම්පිටිය ප්‍රදේශයේ වැල්ලම්පිටිය පොලිසියට
වැල්ලම්පිටිය කොළොන්නාව ආශ්‍රිත ප්‍රදේශයේ
එතකොට කොළොන්නාව ජනතාව ගම් වතුරට දැන්ටම මේ අහු වෙලා ඉන්නේ. එයාලා දැන් පාරට තමයි ඇවිත් ඉන්නේ. සියලුම දෙනා.
හරි හරි. බලමු අපිට මේ රූගත කිරීම සඳහාවත් අපිට යාගන්න බෑ. ආදරේ මොහබ්බත් නාලිකාව මේ රූගත කිරීම මෙවැනි වෙලාවෙ මේ තත්ත්වය තමයි තියෙන්නේ. ඇත්ත වශයෙන්ම කැමරාව පවා අල්ලගැනීමට අසීරු තත්ත්වයේ තමයි දැන් මේ සිටින්නේ. හරි හරි. මුහබ්බත් ஊடகத்துக்காக நான் உங்கள் அன்பின் கவிப்புயல் சாம்ஸ். விசேஷமாக கொலன்னாவ, மெகட கொலன்னாவ, வெள்ளம்பிட்டிய பகுதிகளில், அடுத்தது கிராண்ட் பாஸ் பகுதிகளில் இவ்வாறு தான் இந்த நிலைமை இருக்கின்றது. வானநிலையும் இவ்வாறு தான். நான் வீட்டில் மேல்மாடியில் இருந்துதான் இந்த பதிவை செய்கின்றேன். ஆம், அன்புள்ள நேயர்களே, முகபத் ஊடகத்துக்காக நான் உங்கள் அன்பின் கவிப்புயல் சாம்ஸ். ஆம், நீங்கள் இறைவனிடம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். விசேஷமாக இவ்வாறு தான் நாட்டின் நிலைமை இருக்கின்றது. எவ்வாறு காற்று.